வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சிக்காக மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, நம்முடைய கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் காலத்தால் அழியாத பாடல்கள் பலவற்றை நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கின்றார். அவைகளை ஒவ்வொரு நாளும் கேட்கின்ற பொழுது இப்பேற்பட்ட பாடல்கள் இருக்கின்றனவா, இந்த பாடல்களில் இவ்வளவு அர்த்தங்கள் பொதிந்து கிடக்கின்றனவா என்கின்ற ஆச்சரியமெல்லாம் நமக்குள்ளே எழும். இன்னும் ஒன்றை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் செய்திருப்பார். தன்னுடைய பாடல்களில் தமிழை தன்னை வளர்த்த, தனக்கு சாப்பாடு போட்ட அந்த தமிழை எங்கெல்லாம் சேர்க்க முடியுமோ அங்கெல்லாம் சேர்த்து பெருமைப்படுத்தியிருப்பார். அந்த காலத்து கவிஞர்களெல்லாம் மொழி மீது அவ்வளவு பற்றோடு இருந்தார்கள். ஆகவே தமிழை பல்வேறு கவிஞர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் கண்ணதாசன் கொண்டு வந்ததைப் போல கொண்டு வந்திருப்பார்களா என்று யோசிக்க வேண்டியது இருக்கிறது. அவ்வளவு அழகாக தமிழை உள்ளே ஒரு காதல் பாடலிலே இணைத்திருப்பார். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சிந்தும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. கற்களிலே ஒன்பது கற்கள் கற்களிலே மாணிக்கம்தான் பெருமை வாய்ந்தது. ஆகவேதான் அவர் கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்று ஆரம்பிக்கின்றார். கலையெல்லாம் கண்கள் சிந்தும் கலையாகுமா என்று சொன்னால் இந்த உலகத்திலே எத்தனையோ கலைகள் இருக்கின்றன. ஆனால் இரண்டு கண்கள் சந்தித்து கொண்டு பேசுகின்ற கலைக்கு இணையாக ஒரு கலையும் இல்லை இந்த உலகத்திலே. கண்களாலே பேசுவார்கள், கண்களாலே நேரத்தை கேட்பார்கள், கண்களாகவே அடுத்து என்ன செய்ய போகிறோம், இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், நாளை என்ன எதை செய்வோம் என்பதெல்லாம் கண்கள் மூலமாகவே பேசுவார்கள். அப்படிப்பட்ட கலை கண்கள் பேசும் கலையாகுமா? அதுக்கு இணையாகுமா? சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா? எங்க கொண்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா? இந்த உலகத்திலே எத்தனையோ மொழி இருக்கிறது. அந்த மொழிகளிலே கோடானு கோடி வார்த்தைகள் இருக்கின்றன. அந்த வார்த்தைகளையெல்லாம் விட தமிழிலே இருக்கின்ற வார்த்தைகளுக்கு அவ்வளவு இனிமை. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியைப் போல் இனிதும் எங்கும் காணோம் என்று பாரதி பாடினானே, அவன் தெரிந்து வைத்து பாடினான். ஆகவே சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா?
சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா? இந்த உலகத்திலேயே எத்தனையோ சுவைகள் இருக்கின்றன. ஆனால் கணவனும் மனைவியும் காதலனும் காதலியும் இணைந்து ஒருமித்த கருத்தோடு பரிமாறிக்கொள்ளுகின்ற அந்த முத்தத்திற்கு, அந்த சுவைக்கு இணையாக ஒரு சுவை இன்றைக்கு வரைக்கும் உலகத்தில் எதுவுமே இல்லை. இமை நான்கை மூடி இதழ் நான்கை கவ்விக்கொண்டு நீங்கள் அளித்த சுவை முத்தம் தேனில் ஊறிய கற்கண்டாய் இனிக்கிறது என்று நம்முடைய கவிஞர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருப்பார்கள் சங்கத்தமிழில். இப்படிப்பட்ட அந்த வரிகளை எல்லாம் பல்லவியாக போடுகிறார். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சிந்தும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. ஆஹா, அந்த ஹம்மிங்கே ஒரு அற்புதமான ஹம்மிங், அவ்வளவு அழகாக இருக்கும். பல்லவியை போட்டாச்சு, நம்மளை கட்டி போட்டாச்சு. அடுத்து அவர் சரணத்திலே பாருங்க என்ன ப கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம், உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வது உந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா. ஆஹா, என்ன பாட்டு பார்த்தீங்களா? கன்னி தமிழ் தந்தது திருவாசகம். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று இந்த உலகம் போற்றக்கூடிய திருவாசகத்தை தந்தது என்னுடைய தமிழ். ஆகவே கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம் கல்லை கண கல்லை கனியாக்கும். கல் போன்று இதயம் படைத்தவர்களை உன்னுடைய ஒரே ஒரு வார்த்தையால் இழகிவிடும். ஒரு வார்த்தை சொன்னவன் பின்னால வந்துடுவான். அந்த அளவிற்கு கனியாக்கக்கூடிய மந்திர சொல்லை கொண்டவள் என்னுடைய நாயகி. என்ன அந்த பாடலுக்கு வர்றார். உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா. உண்டு என்று சொன்னது காதலிக்கின்ற பொழுது காதல் உண்டு உண்டு என்றது கண் படபட படபட என்று அடிக்கிறது. ஆனால் காதலுக்கு அடுத்த பின்பும் கல்யாணம் ஆவதற்கு முன்பு காமம் இல்லை இல்லை என்று இடை சொல்லுகிறது. கவிஞர் நம்மளை எப்படியெல்லாம் கட்டி போடுகிறார் பார்த்தீர்களா? இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, என்று அடுத்த சரணத்தில் போட்டுவிட்டு இன்னொரு சரணத்தை போடுறாரு பாருங்க. எங்க கொண்டு போய் நிறுத்துறார் நம்மளை. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா. கம்பன் சீதையை பற்றி எழுதிவிட்டான். இந்த உலகத்திலேயே இவளைப் போல் இன்னொருவர் பிறக்க முடியாது, இவளைப் போல் அழகி வேறு எவரும் உலகத்தில் இருக்க முடியாது என்று கம்பன் எழுதியாச்சு. இப்ப அவருக்கு பின்னால வருகின்ற இந்த கவிஞர்களெல்லாம் கம்பனை மிஞ்ச வேண்டும். எப்படி எழுதுவது என்று யோசித்திருக்க வேண்டும் நம்முடைய கவிஞர். அவர் எழுதுகின்றார். கம்பனை எப்படி முந்துகின்றார் என்பதை பாருங்கள். கம்பன் கண்ட சீதை என்னுடைய நாயகிக்கு தாய், என்னுடைய நாயகிக்கு கம்பன் கண்ட சீதை தாய். எப்படி எப்படி முடிச்சார் பத்திலா? சீதையினுடைய பிள்ளையினுடைய நாயகி. அடுத்து சகுந்தலை என்னுக்கு தாய், காளிதாசனுடைய காளிதாசன் சகுந்தலையினுடைய தாய் என்னுடைய நாயகி. இப்ப என்ன எங்க தப்பவே முடியாது நீங்க. சீதை பேரழகி, பேரழகிக்கு பிறந்த நாயகி பேரழகி, சகுந்தலை பேரழகி, அவளுக்கு தாயாக இருக்கின்ற என்னுடைய நாயகி பேரழகி. எங்க கொண்டு போயிட்டார் பத்திலா? எவ்வளவு அழகான வார்த்தை. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா, அம்பிகாபதி அனைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி என்றும் நீயே கதி. அம்பிகாவதி அழைத்த அந்த அமராவதி வரைக்கும் நீங்கள் காதலை பற்றி எழுதுகின்ற போது சீதையை பற்றி எழுதுவீர்கள், சகுந்தலையை பற்றி எழுதுவீர்கள், அம்பிகாவை பற்றி எழுதுவீர்கள். அதோட முடிஞ்சு போச்சு. இனி கவிஞர்களும் இந்த புலவர்கள் எல்லாம் எழுத வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய நாயகியைத்தான் நீங்கள் தேடி வர வேண்டும். நீயே கதி. புலவர்களுக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் அழகான பெண்கள் இனி உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காது. என்னுடைய கதாநாயகித்தான் அந்த அந்த அம்சம் இருக்கிறது. ஆகவே இனி வருகின்ற காதல் பாடல்களை எழுத வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய நாயகியைத்தான் நீங்கள் தேட வேண்டும்.
என்று அந்த சரணத்தை முடித்திருப்பார். எவ்வளவு பெரிய சரணம்! கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா, அம்பிகாவதி அணைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி என்றும் நீயே கதி என்று அந்த சரணத்தை முடித்த போது எவ்வளவு அழகான பாடலை, எவ்வளவு அர்த்தம் பொதிந்த பாடலை தமிழுக்கு தந்துவிட்டு சென்றிருக்கின்றார் கவிஞர் கண்ணதாசன் என்று நினைக்கின்ற போது கண்ணதாசன் சென்ற திசையை நோக்கி வணங்கத் தோன்றுகிறது. வாழ்க கண்ணதாசன் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.